மண் அப்படின்னு ஆரம்பித்து ஒரு தலைப்பில் நீங்கள் பேசணுங்க. மிஞ்சி மிஞ்சி போன ஒரு பத்து நிமிஷம் பேசுவோமா? அவரை பேச விட்டீங்கன்னா நூறு மணி நேரம் பேசுவார் மண்ணை பற்றி. அவரை பேசி கேட்டு நான் ஆச்சரியம் அடைஞ்சேங்க. குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் கலந்துக்கலாம்.
இன்றைக்கி இதை கொடுக்குறதுல மண்பாண்டங்கள் எல்லார் வீட்லேயும் வந்து சேர்ந்துடணும். அப்படி அப்படி இருக்கணும். இன்றைக்கி அது சொல்கிற சொல்கிற ஒரு விஷயம். ஒவ்வொருத்தங்க ஒரு ஒரு ஆய்வுன்னு மட்டும் போதாது, பல பேர் இந்த ஆய்வு பண்ணணும். ஒரு நபர்கள் மட்டும் ஆய்வு பண்ணால் அது சரியாக இருக்காது. இப்போ மண்பாண்டங்கள் வந்து ஏன் வந்து மக்கள் இடையிலே பயன்படுத்தாமல் போனதுக்கான காரணங்களை முதல்ல பார்ப்போம். அப்புறமா நம்ம ஏன் பயன்படுத்தணும்னு பார்ப்போம்.
வாழ்க வையகம். நண்பர்களே, மண்ணும் மனிதமும் அப்படிங்கிற தலைப்பில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. விருப்பத்தொகை வகுப்பு. உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். மண் சம்பந்தமாக பேசுங்க அப்படின்னு சொன்னால் நாம் நீங்கள் அப்படிங்கிறது என்னையும் சேர்த்தி தான். மண் சம்பந்தமாக பேசுங்கன்னா எவ்வளோ நேரம் பேசுவீங்க? மண் அப்படின்னு ஆரம்பித்து ஒரு தலைப்பில் நீங்கள் பேசணுங்க. மிஞ்சி மிஞ்சி போன ஒரு பத்து நிமிஷம் பேசுவோமா? ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு த என்ன பேசுறதுன்னு தெரியாதுங்க. மண் நோண்டுவோம், வீடு கட்டலாம், மண், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் என்ன பேச முடியும்? ஆனால் சுதாகர்னு ஒருத்தருங்க, மண்ணகம் நிறுவனத்தை நடத்தும் மண் சுதாகர், அவரை பேச விட்டீங்கன்னா நூறு மணி நேரம் பேசுவார் மண்ணை பற்றி. அவரை பேசி கேட்டு நான் ஆச்சரியம் அடைஞ்சேங்க. மண்பானை செய்யும் ஒருவர் மண்ணை பற்றி இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு யாருக்குமே இந்த அளவுக்கு விஷயம் தெரியாதுங்க. மண்ணை பற்றி பேச சொன்னால் நூறு மணி நேரம் பேசுகிறாருங்க. அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டு அவரது அந்த விஷயங்கள் உலக மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக ஏற்பாடு செய்யப்பட்டது தான் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. நீங்கள் நினைக்கலாம், மண்ணை பற்றி அஞ்சு மணி நேரம் என்ன பேசுறதுக்கு இருக்குன்னு. கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு. அதாவதுங்க, மண் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், மண் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மண் சம்பந்தப்பட்ட வைத்தியங்கள், மண் பாண்டங்கள், மண் பாண்டங்கள் பாத்திரங்கள், மண் சம்பந்தப்பட்ட நமக்கு இதுவரை கேள்விப்படாத அதிசய தகவல்கள், மண்ணின் பெருமைகள், உலகத்தில் இருக்கிற மண்ணுடைய வகைகள். இவர்கிட்ட நூற்றுக்கணக்கான மண் வகைகள் இருக்குங்க. அதெல்லாம் இது வரைக்கும் நம்ம நான் நல்லா பார்த்ததே இல்லைங்க. வித்தியாசமான மண்.
எனவே மண் சம்பந்தப்பட்ட ஒரு முழுமையான வகுப்பு, ஐந்து நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. நடத்துபவர் மண்ணகம் நிறுவனர் மண் சுதாகர் அவர்கள்.
அன்றாட வாழ்வில் மனிதகுலம் ஏன் மண்பாண்டங்களை பயன்படுத்த வேண்டும்? இது ரொம்ப காலமாக மக்கள் மனசில் எல்லாருக்குமே இருந்து கேள்விதான். ஆனால் அதுக்கு விடை சொல்கிறது தான் நிறைய பேர் தெரியல. அது இன்னைக்கு அந்த தடையை இன்னைக்கு தகர்த்துருவோம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு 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 இந்த இன்னைக்கு இதை கொடுக்குறதுல மண்பாண்டங்கள் எல்லார் வீட்லேயும் வந்து சேர்ந்துடணும். அப்படி அப்படி இருக்கணும். இன்னைக்கு அது சொல்கிற சொல்கிற ஒரு விஷயம். நம்ம ஏற்கனவே வந்து வரலாற்று ஆய்வுகளின் அடிப்படையிலையும் நம்ம வாழ்வியல் அடிப்படையிலையுமே பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல மண்பாண்டங்கள் பயன்படுத்தியதனுடைய எச்சங்கள், படிமங்கள் இன்றைக்கு நம்மளுக்கு கிடைக்குது. ஆனால் இன்னைக்கு நேரத்தில் ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பயன்படுத்திய மண்பாண்டங்களுடைய ஓடுகளும் அதனுடைய எச்சங்களும் இன்றளவும் நம் காட்சிப்படுத்தப்படுத்திருக்குது. அதை வந்து இன்னும் முழுமையாக இன்னும் ஆய்வுக்கு போனால் அரசு இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம வெளியே கொண்டு வந்து வரலாம். அதில் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சு தெரியாமல் போயிட்டோம். அதில் இந்த மண்பாண்டங்களை பற்றி இப்போ தெரிஞ்சு சுத்தமாக இன்னும் வரப்போகிற ஜென்ரேஷனுக்கு தெரியாமல் போயிடும் போல இருக்கு. எப்படி அரிசி வந்து இப்போ நம்ம கம்பெனியில் ப்ரொடக்ஷன் ஆகி வருது, அதே மாதிரியே இதுவுமே வந்து இது ஒரு கம்பெனியாக நிறைய பேர் கம்பெனி மாதிரி ஆயிடுச்சுங்க. மிஷினரி வச்சு செ செய்கிறாங்க. ஆனால் நம்ம மிஷினரிலாம் வச்சு செய்யலை. இது முழுக்க முழுக்க கையாலேயே மண்பாண்டங்கள் செஞ்சோம். அப்போது அது இப்போ எந்திரமயமாதல் அப்படின்றதுல வந்து எல்லாருக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கனால மிஷின்லேயும் கொஞ்சம் செய்கிறாங்க. ஆனால் அதில் வந்து நிறைய மண்பாண்டங்கள் வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், சிமெண்ட்டு போன்ற மண்ணு கூட கலந்து செய்கிறதா எனக்கு அதுக்கு வருதுங்க. அதில் ரெட் ஆக்சைடு பூசுகிறாங்க கலர் வரணுன்றதுக்காக. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக தான் வாங்கணுங்க. மண்பாண்டங்கள் வாங்குறதுலையும் நிறைய டெக்னிக் இருக்குது. அது செய்கிறவங்ககிட்ட நீங்கள் நேரடியாக போய் பார்த்து வாங்கினா நல்லதுங்க. ஷாப்பிங் மால்லாம் போய் வாங்குறத விட கொஞ்சம் நேரடியாக போய் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லா நல்லா தான் இருக்கும். இப்போ மண்பாண்டங்கள் வந்து ஏன் வந்து மக்கள் இடையிலே பயன்படுத்தாமல் போனதுக்கான காரணங்களை முதல்ல பார்ப்போம். அப்புறமா நம்ம ஏன் பயன்படுத்தணும்னு பார்ப்போம். நிறைய கிராமங்களில் நாங்கள்லாம் வந்து மண்பாண்டங்களை செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா அந்த ஸ்கூல் அங்கே ஸ்கூல் அது அது செய்கிற க குடின்னு தெரிஞ்சாலே எங்களுக்கு வந்து நிறைய அவமானங்கள் தான் மிஞ்சும். இந்த குயவு குடின்னுனாலே எங்களுக்கு எங்கள் பேர் வந்து சுதாகர்னு இருந்தாலும் அல்லது குப்புசாமி இல்லை சிவகுமார் அப்படின்ற ஏதோ ஒரு பேர், அந்த பேர் இருந்தாலும் அந்த பேரை வச்சு எங்களை கூப்பிட மாட்டாங்க. எங்களை எப்படி கூப்பிடுவாங்கன்னா, ஏய் பானை சட்டி, ஏ மண், ஏ கொசவா அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தி கூப்பிட்றதுனால எங்களுக்கு அந்த நேரத்தில் அது வலியும் வேதனையும் தர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லா பிள்ளைகளுக்கும் பேர் வச்சு அழகாக கூப்பிடும்போது எங்களை மட்டும் மண், பானை சட்டி, கொசவா, இப்படிலாம் கூப்பிடும்போது எங்களுக்கு பேரை சொல்லி கூப்பிட்ட யாரோ ஒரு மனுஷியும் அந்த தொழிலை வச்சு கூப்பிடும்போது ஒரு ஒரு மாதிரி அந்த அந்த காலகட்டத்தில் ஒரு எனக்கு ஒரு அவமானமாக தெரியும். அந்த மாதிரி நிறைய பேர் அவமானப்பட்டு இந்த தொழிலை விட்டு விலகி போட்டாங்க. அதில் விலகிறதுக்கான காரணமும் ஒரு சில காரணம் இந்த மாதிரி தான். நிறைய பேர் தொழிலை அவமானமாக பார்த்தாங்க. நிறைய பேர் மக்கள் வந்து இந்த செய்கிறது வந்து அந்த செய்கிற இடத்துல போய் வாங்க மாட்றாங்க, கடையில் கடையில் போய் வாங்கிடுறாங்க. இதை செய்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி அவமானம், அது நல்ல விலைக்கு விற்காம போகிறது, இந்த மாதிரி காரணங்களால் அவங்க தொழிலை விட்டு மாற்றுத் தொழிலுக்கு போயிட்டாங்க. இப்போ மண்பாண்டம் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம வச்சுருந்தோம். உதாரணமாக நம்ம சொல்ல போனோம்னா எல்லார் வீட்லேயும் மண்பாண்டம் குடத்துல தான் தண்ணி மூட வைப்போம். ஒரு ஒரு வீட்டில் பத்து குடம், இருபது இருபது குடம், முப்பது குடம். பண்ருட்டி பக்கத்தில் மணப்பாக்கம்ன்ற ஒரு கிராமத்தில் தான் நாங்கள் பிறந்தோங்க. அந்த மணப்பாக்கம் கிராமத்து பக்கத்தில் அங்கே அதை சுற்றி இருக்கிற பகுதியிலலாம் வந்து நாடாங்குப்பம், மேலிருப்பு, கீழிருப்பு, அம்மாப்பேட்டை, கட்டியாம்பாளையம், வாணியம்பாளையம், புதுப்பேட்டை, பன்றக்கோட்டை, இந்த மாதிரி பல க பகுதி, அங்கசெட்டிப்பாளையம், ஏரிப்பாளையம், இந்த மாதிரி பல ஊர்கள்லேருந்து நாங்கள் மண்பாண்டம் கொடுப்போம். அதை கொடுத்தோம்னா ஒவ்வொரு வீட்லேயும் பத்து குடம், அஞ்சு குடம் வீட்டுக்கு வாசலில் தண்ணி வச்சுருப்பாங்க. குடத்துல தான் தண்ணி மூட வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம plastic கண்டெய்னர் வாங்கி வைக்கிறோம்ல, அந்த மாதிரிலாம் அப்போ இல்லை. அவங்க வந்து அப்போல்லாம் அந்த plastic கண்டெய்னர்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு அப்போ இல்லைங்க. ஒரு நாற்பது ஆண்டுக்கு முன்னே அது அது இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான். எங்கள் கண்ணில் அது பட்டதில்லை. சிமெண்டால் தான் மாடியில் தொட்டி கட்டுவாங்க. இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ எப்படின்னா எல்லாமே வந்து plastic மயமாக, இப்படி நகரமயமாகுதுன்னு போது plastic மயமாகவும் ஆகிப்போச்சு. அப்போது தண்ணியை வந்து மண் பாத்திரத்தில் வீட்டுக்கு வாசலில் இருக்கும், கால் கழுவிட்டு தான் வெளியே எல்லாம் போவோம். இப்போ வந்து அது அது வந்து அந்த பானைகள் வந்து உடஞ்சிரும். இப்போ எப்படி மண் வீடு எரிஞ்சிரும்னு சொல்லி நம்மகிட்ட இருந்து பிரித்தாங்களோ அதேமாதிரி பானைகளை உடஞ்சிரும்ன்ற ஒரு காரணத்தை காட்டி நம்மகிட்ட பிரிச்சுட்டாங்க. இப்போ வந்து மண்பாண்டங்கள் வந்து ஏன் மனித குலம் பயன்படுத்துதுன்னா ஒரு தலைப்பு நம்ம எடுத்திருக்கோம்னா, நிறைய பேர் மண்பாண்டங்கள் பயன்படுத்துறது இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம கீழடி நாகரிகம், ஹைரப்பம், முத மொகஞ்சதாரோலாம் நீங்கள் உலக நாடுகளுடைய சரித்திரங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து மண்பாண்டங்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அதில் தமிழகம்ன்றது இந்த குமரிக்கண்டம்னு சொல்லுவாங்க. இந்த தமிழகம்ன்றது நிறைய விஷயங்களை உள்ளடக்கியிருக்குது. எழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் மொத்தமும் நம்ம பார்க்கும்போதெல்லாம் பிரமிச்சு போயிடும். அப்படி இந்த மண்பாண்டங்கள் வந்து முதல் முதல்ல எழுது எழுத்துக்களே நம்ம உருவாகிறதுக்கு அடிப்படையாக பானை ஓடுகளை தான் எழுதுனதா வரலாறு சொல்லுது. பானை ஓடுகள், அதுக்கப்புறமா வந்து பனை ஓலையினுடைய இதில் இது எட்டில் இப்படி, அப்புறம் செப்பேடுகள், இந்த மாதிரி நம்ம எழுத்துக்களை எழுதிட்டு இருந்தோம். அதில் முதன்மையாக எழுதுறது பானை ஓடுகள் தான் சொல்கிறாங்க. உலோகங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னே பானை ஓடுகள் வந்துருச்சு. அதனால் பானை தான் முதலிடம் பெறுது. அப்போது மண்பானையை செய்கிற அந்த குலத்தை சார்ந்தவர்கள் இந்த எழுத்துக்களை கண்டு எழுத எழுத எழுதுறதுக்கான நாகரிகம் வச்சுருந்தாங்களா, இல்லை அந்த காலத்தில் வாழ்ந்த சமூக மக்கள் அந்த நாலேஜ் வச்சுருந்தாங்கன்னு தெரியலிங்க. அதெல்லாம் இன்னும் ஆய்வுக்கு உட்படுத்தணும், நிறைய விஷயங்களை வெளியே கொண்டு வரணும்.
சங்க காலங்களில் சங்க இலக்கியங்களில் நிறைய விஷயங்களை சொன்னாலும் நம்ம வந்து அதை ஆய்வுக்கு உட்படுத்துறது சில பேர் பண்ணுறாங்க, சில பேர் ஆய்வுக்கு உட்படுத்தலை. ஒவ்வொருத்தங்க ஒரு ஒரு ஆய்வுன்னு மட்டும் போதாது, பல பேர் அதை ஆய்வு பண்ணணும். ஒரு நபர்கள் மட்டும் ஆய்வு பண்ணால் அது சரியாக இருக்காது. பல பேர் அதை ஆய்வு பண்ணி அதுக்கான ஆய்வு கட்டுரைகளை அவங்க வந்து சமர்ப்பிக்கணும். அது என்னுடைய நீண்ட நாள் ஆசைங்க.
இந்த வகுப்பு மே ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
எனவே இந்த வகுப்பில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் வரும். விருப்பத்தொகை விருப்பத்தொகை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் கலந்துக்கலாம். ஒரு ஆன்லைன் வகுப்பு, அஞ்சு நாள் வகுப்பு, அஞ்சு மணி நேரம். எனவே நண்பர்கள் அவசியம் கலந்து கொண்டு மண்ணின் பெருமையை, மண்ணின் சிறப்பை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். எனவே ஆன்லைனில் புக் செஞ்சுட்டு கலந்துக்கங்க. இந்த வகுப்பை எடுக்கும் சுதாகர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, கலந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.